காமயேஷா குரோதயேஷா ரஜோகுண சமுத்பவஹ. கண்ணன் பகவத்கீதையில் காமமும் கோபமும் நம்முடைய விரோதிகள் என்று அடையாளம் தெரிந்து கொள்ள கூறுகிறார். நம்மிடத்தில் இருக்கும் ரஜோகுணம் முக்குணங்களில் ஒன்று. கோபம், தாபம், வேகம், இது இத்தனையும் அதுதான் கொடுக்கும், பேராசையை விளைவிக்கும். அந்த ரஜோகுணத்திலிருந்து இரண்டு பண்புகள் பிறக்கின்றன. ஒன்று காமம், பெருவிருப்பம். மற்றொன்று கோபம், விருப்பம் நிறைவேறாதபடியாலே வரும் கோபம், சினம். இவை இரண்டையும் நாம் ஜெயிக்க வேண்டும். நேரே ஜெயிக்க முடியாது. ரஜோகுணத்தை அடக்கினால்தான் காமத்தையும் கோபத்தையும் வெற்றி கொள்ள முடியும். காமத்துக்கு வசப்பட்ட ராவணன் சீதையை அபகரித்து கொண்டு வந்தான். யோசித்து பார்த்திருக்க வேண்டும். காமத்தை தார்மீக முறையில் அடக்கி இருக்க வேண்டும். அப்படி செய்யவில்லை. சரி, அதுதான் போகிறது. அந்த காமம் கிட்டாமல் போகுமானால் மனதை சமாதானப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். அது கோபமாக வெடித்தது. இப்போது அவனுடைய மரணத்துக்கே காரணமாக போகிறது. ஆகவே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம் ரஜோகுணத்தால் பிறக்கும் காமத்தை கட்டுப்படுத்த வேணும். அடுத்து அதனால் பிறக்கும் கோபத்தையும் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இதைத்தான் கண்ணன் பன்னி பன்னி கீதையில் உரைத்தார். ராவணனையோ ஹிரண்யகசிபுவையோ கம்சனையோ இவர்களையெல்லாம் பார்த்து நாம் இதுதான் தெரிந்து கொள்ள வேண்டும். எம்பெருமான் கம்சனை அழித்தார், ராவணனை அழிக்கிறார், சிசுபாலனை முடித்தார். இதெல்லாம் என்ன பொருள்? வெறுமனே யாரோ பகவானுக்கு பல பகைவர்கள் இருப்பார்கள், தன் வீரத்தை அவர்களிடத்திலே காட்டி கொன்று கொண்டிருப்பார், இது பொருள் அல்ல. இந்த ஒத்தொத்தரும் விரோதிகள்னு சொல்லப்படுகிற எல்லாரும் காமத்தின் கோபத்தின் அடையாளங்கள். அதைத்தான் ராமன் அழிக்கிறார். ஒருத்தனுக்கு தீய எண்ணம் இருந்தால் பெருமான் அவனை அழிப்பதில்லை, அவனிடத்தில் இருக்கிற தீமையை மட்டும்தான் அழிக்கிறார். கண் கண்டதை பார்க்கிறதுன்னு வச்சுப்போம், வாய் கண்டபடிக்கு பேசுறதுன்னு வச்சுப்போம். அப்படி பேசுவதை தவிர்த்து விடுங்கள், கண்டதை பார்க்காதீர்கள், தவிருங்கள் என்று உபதேசிப்பார்களா? அல்லது கண்ணையே அழித்து விடு, நாக்கையே வெட்டிவிடு என்றா கூறுகிறோம்? கண்ணும் நாக்கும் தவறு செய்தவை அல்ல. ஆனா அந்த கண்ணும் நாக்கும் தவறான இடத்தில் பயன்படுத்தப்பட்டால் அப்போதுதான் குற்றம். ஆண்டாளுடைய பாசுரத்தில் இருபத்தைந்தாவது பாசுரம், ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒழித்து வரல தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பத்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பெண்ணு நெடுமாலேன்.
கம்சன் கண்ணன் பேரில் தவறு நினைத்தான். அந்த கருத்தைத்தான் கண்ணன் அழித்தானே தவிர அந்த கருத்தோட கூடி கம்சனை அழிக்கணுங்கிறது அவன் எண்ணம் இல்லை. மேலும் ஒரு ஆத்மாவை அழிக்கவே முடியாது. கம்சன்கிற உடல் அழிந்து விழுந்திருக்கலாம், ராவணன்கிற உடல் விடலாம், அதையும் ஆந்தனையும் காப்பாற்றத்தான் எம்பெருமான் முயற்சி பண்ணுகிறான். அப்படித்தான் சண்டையின் போதும் நமக்கு தெரிய வருகிறது. ஆனா இவ்வளவு பெரிய சண்டை நடந்து விரூபாட்சன் முடிந்தான், மகோதரன் அழிந்தான், மகாபார்ஸ்வன் மடிந்தான், இதெல்லாம் என்ன? ஒன்னொன்னும் காமம், குரோதம், லோபம், மோகம், அகங்காரம், மமகாரம், இது இத்தனை நம்ம பகைவர்கள். அவர்கள் முடிகிறார்கள்னா அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். இது நிஜம் உருவத்தோட வந்து பகைவன் இருக்கவே இருக்கார், சரித்திரம் உண்மை. ஆனா அந்த பகைவங்கிறது யாரு? நமக்குள்ளேயே இருக்கிற பகைவன் தான். இப்பேற்பட்ட ராமகதை. ராமகதையில் ராமனுடைய பண்புகளை கொண்டு நம் காமத்தையும் கோபத்தையும் ஜெயிக்க வேண்டும். காமம் சுலபத்தில் போக மறுக்கிறது சுவாமி. அன்பு, ஆசை, காதல், எனக்கு கண்டிப்பா அழகை ஆராதிக்கிறேன், காதல் பிடித்திருக்கிறது, விருப்பம் இருக்கிறதே, என்ன பண்ணுவேன், என் கண்ணை மூடிக்க முடியலையேன்னு சொன்னால் நன்னா கண்ணை திறந்து வச்சுக்கலாம். ஆனா எங்க போய் கண்ணை திறக்கணுங்கிறது தான் முக்கியம். எங்கெங்கோ யார் யார் முன்னாலேயோ கண்ணை திறக்க கூடாது. இப்ப நாம கண்ணை மூடிக்க போறோம், கண்ணை திறக்கச்சே ஒரு ஊர்ல இருக்க போறோம், கண்கொள்ளா தரிசனம் கிடைக்க போகிறது. ரொம்ப அற்புதமான ராமர். நீங்களும் சரி அடியேனும் சரி கொஞ்ச நாளாகவே எதிர்பார்த்து கொண்டு வந்த ராமர். யார் அந்த ராமர்? தில்லை வளாகம் வீர கோதண்ட ராமர். மயிலாடுதுறையிலிருந்து காரைக்குடி போகும் மார்க்கத்தில் வழியிலிருக்கும் ரயிலடி தில்லை வளாகம். ரயிலடியில் இறங்கி சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்தால் வீரகோதண்டராமனுடைய சன்னிதானம் வருகிறது. ரயிலடி மூலமாக மட்டும் போக வேண்டியதில்லை. மன்னார்குடி, முத்துப்பேட்டை இந்த இடங்களிலிருந்து வெகு அருகில் பேருந்து வசதி நிரம்பவே உள்ளது. முத்துப்பேட்டை கிட்டத்தட்ட கடற்கரை, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம். வேதாரண்யம், ராமேஸ்வரம் இந்த பகுதிகளெல்லாம் நிறைய ராமர் கோயில்கள் உண்டு. ராமர் ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்கிறார், அப்ப அந்த பகுதி தானே, அதனாலேயே பெருமை பெற்ற கோவில் தில்லை வளாகம் ராமருடைய சந்நிதி. இங்கே மூலவர் கல் விக்கிரகமாக இருக்க மாட்டார், அவரே ஐம்பொன் சிலை, பஞ்சலோகத்தால் தான் செய்யப்பட்டிருக்கார். உற்சவர் தானே பஞ்சலோகத்தில் இருப்பார். ஆனா இந்த சன்னிதானத்தில் மூலமூர்த்தியே பஞ்சலோகத்தில் தான் உள்ளார். அவர் தான் ரொம்ப நாளாக இருக்கிற பெருமாள். கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் நூற்றாண்டு மூர்த்திகளாக இவர்கள் கொண்டாடப்படுகின்றனர். ஆனால் பன்னெண்டாம் நூற்றாண்டுல எப்ப கோயில் இருந்தது தெரியாது. இப்ப நாம பார்க்கிற நிலையில இருக்கிற அந்த கோவில் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டு ஏனோ ராமன் கும்பாபிஷேகமே பண்ணிக்கொள்ளாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு பதிமூணு அப்பதான் கோயில் கட்டி பக்தர்கள் எல்லாம் தரிசிக்க முடிந்தது.
ஆச்சரியமான கோவில், பன்னிரெண்டாம் நூற்றாண்டு சிற்பங்கள், பெருமானுடைய விக்கிரகம், பஞ்சலோகத்தில் மூலவர், பஞ்சலோகத்தில் உற்சவர். கதை என்ன? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வேலுத்தேவர் என்பார் ராமர் மடம் கட்ட வேணும் என்கிற ஆசையோட பூமியை தோண்ட ஆரம்பித்தார். ஆனா உள்ளே கல்லு கட்டடம் தென்பட்டது. என்ன கட்டடம் தென்படுகிறதே? தேடினால் ஆச்சரியமான விக்கிரகங்கள். ஐந்தடியில் ராமர், நாலரை அடியில் லக்ஷ்மணன், நாலடியில் சீதை, மூவர். அதே உயரத்தோட ஆஞ்சநேய சுவாமி. இவர்கள் நால்வரும் கிடைத்தனர். நாம் என்ன ஏதோ கட்டடம் கட்ட பார்த்தால், சந்நிதி ராமர் மடம் கட்டணும்னு பார்த்தா ராமனே இவ்வளவு அத்தியுதமா வந்திருக்கிறார். உடனே சுவாமி ஒரு பர்ணசாலை எழுப்பினார். அங்க ராமனுடைய விக்கிரகங்களை எல்லாம் வைத்து இந்த பர்ணசாலையில இருந்துட்டே இருக்கட்டும், கோவிலை கட்டி முடித்து சம்பிரோக்ஷணம் பண்ணுவோம். கட்டி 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 ஐம்பது ஆண்டுகள் ஓடி போயின. ராமனுக்கு பர்ணசாலையில் இருக்க விருப்பம் போலும். ஏன்னா ராமன் ரெண்டு இடத்துல பர்ணசாலையில தங்கினார். சித்திரகூடத்தில் இருக்கிற சேவன் தங்கினார். நாசிக் பஞ்சவடி கீழே நம்ம பல முறை இதை பத்தி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். கோதாவரி நதி, அதனுடைய ஒரு பக்கத்தில் பஞ்சவடி உள்ளது, ஒரு பக்கத்துல ஊர் இருக்கு, நாசிக் உள்ளது. அங்குதான் சூர்பனகையினுடைய காது மூக்கு அறுக்கப்பட்டது. அந்த பஞ்சவடியிலையும் பர்ணசாலையில் இருந்தார். உடஜே ராமம் ஆசீனம்னு வால்மீகி பகவான் கூறுகிறார். அதனால ராமனுக்கு எப்பவும் பர்ணசாலையில் இருக்கிறதுல விருப்பம். இந்த ஊர்ல பர்ணசாலையில இருந்துட்டார். ஆனா அங்கெல்லாம் கொஞ்சம் வருஷம்தான் இருந்தார். இங்க ஐம்பது ஆண்டுகள் இருந்தார். அதற்கப்புறம்தான் மீண்டும் ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டில் லால்குடியிலிருந்து வந்த ஸ்ரீமான் கோபாலகிருஷ்ண ஐயர் அவர்கள், அவர் இந்த பெருமானை பார்த்து இவருக்கு உடனடியாக கோவில் கட்ட வேண்டும் என்னை எழுந்துருள பண்ணினார். கூடவே இன்றிருக்கும் உற்சவமூர்த்திகள் ரெண்டரை அடி, ரெண்டே கால் அடி, ரெண்டடி, அதான் வித்தியாசம். ரெண்டு பேருமே பஞ்சலோக விக்கிரகங்கள். ஆனா மூலவர் அஞ்சு, நாலரை, நாலு, உற்சவர் ரெண்டரை, ரெண்டே கால், ரெண்டு. இதுதான் அவருக்கு இவருக்கும் வாசி. ரொம்ப ஆச்சரியமான கோவில். இதோ வாசலில் நுழைகிறோம். கோதண்டராமர் மேலே சிலாரூபத்தில் உள்ளார். துவஜஸ்தம்பம், விழுந்து வணங்குகிறோம். தனி கருடன் சன்னதி, அவரையும் நமஸ்கரித்துக் கொள்ளுகிறோம். பறக்க காத்திருக்கிறார் கருடன். எப்ப ராமன தோள்களில் தூக்கி வைத்துக் கொண்டு போக போகிறோம்? புஷ்பக விமானம் பறந்தாலும் கருடன் பறக்கிறார் என்று தானே பொருள். அதோ மணிகள் கட்டப்பட்டிருக்கின்றன. பழைய நாள் ஆண்டு எண்ணிக்கையெல்லாம் போட்டு ஆச்சரியமான திருமண் காப்போடே பல மணிகள், அதுல பழமையான மணி சேவித்துக் கொள்ளுகிறோம். சங்கநிதி பத்மநிதி என்று இருவரும் உள்ளனர். சங்கநிதி பத்மநிதி அஷ்ட நிதிகள்னு சொல்லுகிறோம், நவநிதிகள்னு சொல்றோம். அதுல சங்கநிதி பத்மநிதி. பத்மநிதி தன்னுடைய வலது கையில் தாமரை பூ பிடித்திருக்கிறார். சங்கநிதி தன் இடது கையில் சங்கத்தை பற்றி இருக்கிறார். அவர்களையும் சேவித்துக் கொண்டோம். இனி ஆஞ்சநேயருடைய பெரிய சித்திரம். அவர் மட்டுமல்ல, நிறைய சித்திர வேலைப்பாடுகள் கொண்ட கோவில் தரிசிப்போம். அதற்கு முன்பாக ராமராவண யுத்தம் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம்.
தொண்ணூத்தி ஏழாவது சர்க்கம் மகோதரன் மாண்டு போனான். கீழே தொண்ணூத்தாறு விரூபாட்சன் அழிந்தான்னு பார்த்தோம். அடுத்தது மகோதரன். அப்ப அடுத்த சர்க்கத்தில் மகாபார்ஸ்வன். அவர்களோட மத்த பேர் கதை முற்று பெறுகிறது. ஸ்வபலஸ்யது காதேன விரூபாட்சவதேன ச பபூவ த்விகுணம் குருத்தா ராவணோ ராட்சசாதிபா. தன் மூலபலம் அழிந்தது, விரூபாட்சனும் முடிந்தான். அதிக கோபம் கொண்டான் ராவணன். மகோதரனை அழைத்தான். ஜகிசத்ரு சமூம் வீர தர்சயாத்ய பராக்கிரமம் அஸ்மின் காலே மகாபாஹோ ஜயாஷா துவைமே ஸ்திதா. ஜெயிக்க வேண்டும் விருப்பத்தை நான் உன்னிடத்தில் வைத்திருக்கிறேன், நீதான் எனக்கு இப்போது ஜெயம் பெற்றுக் கொடுக்க வேண்டும், புறப்படு. மகோதரன் கிளம்பினார். சுசம்கிருத்தா சரைஹி காஞ்சன பூஷணைஹி சிச்சேத பாணிபாதோரு வானராணாம் மகாஹவே. அவன் வந்தவுடன் வானர கூட்டத்தை துவம்சம் பண்ணினான். அது கூட காலிலும் கைகளிலும் அடித்து ஓட்டினான். அபிதுத்ராவ சுக்ரீவா மகோதரம் அனந்தரம் பிரகிருஹ்ய விபுலாம் கோராம் மகீதர சமாம் சிலாம். அதை பார்த்தவன், என்ன நம்ம குரங்குகளை என்ன திமிரிருந்தால் மகோதரன் அடிப்பான். அவனை நோக்கி வேகமாக சுக்ரீவன் ஓடினார். போகும்போதே இந்த பூமி எவ்வளவு பெருசிருக்குமோ, கிட்டத்தட்ட அவ்வளவு பெரியதான் பெருமையோடு கூறியிருக்கிறார். அவ்வளவு பெரிய ஒரு மலை சிலையை பெயர்த்து அவன் பேரில் வீசினான். ஆனால் அவன் கலங்கவில்லை. சரைச்ச விததாரேனம் சூரஹா பரபலார்த்தனா சததர்ஷ ததக்ருத்தா பரிகம் பதிதம் புவி. தான் கையில் இருக்கிற உலக்கை நீண்ட பரிகத்தாலே வீச சுக்ரீவன் வீசின மலையே பெயர்ந்தது. ஒரு பக்கம் மலை கீழே விழுந்தது, மற்றொரு பக்கம் உலக்கையும் கீழே விழுந்தது. கதா பரிகஹஸ்தௌ கதா பரிகஹஸ்தௌ தௌ யுதிவீரௌ சமீயதுஹு கதாம் ஜக்ராஹ சங்கிருத்தா ராட்சசோத மகோதரஹ. அடுத்து மகோதரன் பெருங்கதை எடுத்துக்கொண்டான். சுக்ரீவன் பேரில் வீசினான். அது வந்து அவன் நெஞ்சில் பட்டு நெஞ்சும் அசைந்தது, கதையும் உடைந்து விழுந்தது. ததோ பின்ன பிரகரணௌ முஷ்டிபியாம் தௌ சமீயிதுஹு. கையில் இருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் விழுந்தவுடன் ஒத்தருக்கொத்தர் முட்டியை மடித்து கொண்டு முகத்தில் குத்துவிட்டு கொண்டு சண்டையிட்டனர். சதுசூரோ மகாவேகா வீரியஸ்லாகி மகோதரஹ மகார்வர்மணி தம் கட்கம் பாத்தயாமாச துர்மதி. கொஞ்ச நேரம் கைச்சண்டை போட்டவுடன் புது கத்தியை எடுத்துக்கொண்டு ஒருத்தருக்கொருத்தர் வீசிக்கொண்டனர். மகோதரன் கத்தியை வீசுகிறான். லக்னம் உத்கர்ஷத கட்கம் கட்கேன கபிகுஞ்சரஹ. அவன் வீசியத்தை தன் கத்தியாலே தடுத்தான். ஒருவருக்கொருத்தர் சண்டை. ஹத்வாதம் வானரை சார்த்தம் நனாத முதிதோ ஹரிஹி. கடைசியா சுக்ரீவன் அவன் தலையை வெட்டி செகுத்தான். சுக்ரோதச்ச தசக்ரீவஹ பபௌ ஹிருஷ்டச்ச ராகவஹ. கடும் கோபம் கொண்டான் ராவணன். ஓர்புறம் துயரம், ஒரு பக்கம் கோபம். ராமன் திருப்திப்பட்டான். சரி, இனி சீதையை அடைவதற்கு தடங்கள் மிகவும் குறைந்து விட்டது. அத விஜயம் அவாப்பிய வானரேந்திர.
சமரமுகே சுரசித்த யக்ஷசங்கைஹி அவனிதலகதைச்ச பூதசங்கைஹி சங்கைஹி ஹருஷச சமாகுலிதைஹி நிரீக்ஷமானஹ. யாங்காங்கெல்லாம் ராட்சச கூட்டங்கள் இருந்தனரோ மொத்த பேரும் வந்தாகிவிட்டது. இனிமேல் வெளியில் இவன் உதவிக்கு யாரும் கிடையாது. இவர்கள் அழிந்தால் பூமிக்கு தொல்லை தரும் அனைவரும் அழிவார்கள் என்று தேவர்களும் நினைத்தனர். அடுத்து தொண்ணூத்தி எட்டாவது சர்க்கம். மகாபார்ஸ்வனும் முடிந்தான், விரூபாட்சன் அழிந்தான், மகோதரன் முடிந்தான், மகாபார்ஸ்வன் மடியப் போகிறான். இத்தோட ராவணனுடைய சகாயம் பண்ற அனைவரும் அழிந்தனர். அங்கத பெருமாள் தான் அவரை அழித்தார். அங்கதஸ்ய சமூம் பீமாம் க்ஷோபயாமாச மார்கணைஹி ச வானராணாம் முக்கியானாம் உத்தமாங்கானி ராட்சசா. ராட்சசர் தலைவனான மகாபார்ஸ்வன் வந்து அங்கதனை நைய புடைத்தான். இவனும் அவனுமாக இவன் மலைய பெய்ய அவன் ஆயுதங்களை எய்ய வேகம் சக்கரே மகாவேகா சமுத்திரைவ பர்வசு ஆயசம் பரிகம் கிருஹ்ய சூரிய ரஷ்மி சமப்பிரபம். நீண்ட உலக்கை எடுத்து அதை சுடச்சி அங்கதன் பேரில் வீசினான். அது நேர வந்தவன் நெற்றியை தாக்கித்து ஒரு நிமிடம் நிலை குலைந்தாலும் சமாளித்துக் கொண்டான். பிரகிருஹ்ய கிரிசிங்காபம் குருத்தஸ்த விபுலாம் சிலாம். பெரும் சிலை எடுத்து அவன் பேரில் வீச ஒத்தருக்கொத்தர் கோரமான யுத்தம். கடைசியாய் தம் தைலதோதம் விமலம் சைலசாரமயம் திருடம் ராட்சச பரமக்ருத்தா வாலிபுத்திரேன் ன்யபாதயத் தேன தஸ்ய நிபாதேன ராட்சசஸ்ய மகாமிருதே பபால ஹிருதயஞ்சாஸ்ய ச பபாத ஹதோ புவி. கடைசியா நெஞ்சில் குத்தை ஏற்றுக்கொண்டு அவனும் மடிந்தான், மகாபார்ஸ்வனும் முடிய. இனி இவன் பக்கத்தில் ஆறும் ஆளில்லை. ராவணன் என்ன செய்யலாம்னு யோசிக்கிறான். பார்ப்போம்.